வணக்கம். ஸ்ரீ காளியம்மன் சரணம். ஸ்ரீ காளியம்மனே போற்றி. நான் உங்கள் அன்பு ஜோதிடர் கார்த்திகை ராமன். நீங்க நம்முடைய எஸ்கே நம்ம பார்க்க போறது பாத்தீங்கன்னா ஆடி அமாவாசை, அதாவது பித்ருக்களுக்கு நம்ம கொடுக்கக்கூடிய மிக முக்கியமான விரதம்னு பாத்தீங்கன்னா அமாவாசை விரதம். அதுலயும் மிக முக்கியமான விரதம் பாத்தீங்கன்னா இந்த ஆடி மாசம் வரக்கூடிய இந்த ஆடி அமாவாசை. இந்த ஆடி அமாவாசையில நம்ம வந்து எப்ப நம்ம விரதம் கொடுக்கணுங்கிறத பத்தியும், அதே மாதிரி இந்த விரதத்தை பெண்கள் இருக்கலாமா கூடாதாங்கிறத பத்தியும், அதே மாதிரி இந்த ஆடி மாசம் ஏன் இவ்வளவு சிறப்புள்ளதா இருக்குங்கிறத பத்தியும் நம்ம வீடியோல பார்க்க போறோங்க. இது நீங்க பண்ண வேண்டியது ஒன்னே ஒண்ணுதான். உங்களுடைய வேல்யூபிளான விலை மதிப்பு மிக்க அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை எனக்கு வந்து பிரஸ் பண்ணுங்க. அதே மாதிரி கூட பெல் கிளிக் பண்ணி அந்த வீடியோ நிறையா வந்துகிட்டே இருக்கும். இந்த வீடியோ லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. இப்போ நம்ம இப்ப இருந்து ஆடி அமாவாசை பார்த்து வருங்க. அதாவது பித்ருக்கள்லாம் யாருங்க? நம்மளுடைய முன்னோர்கள்ங்க. நம்முடைய அப்பா அம்மா தாத்தா பாட்டி கொள்ளு தாத்தா அப்படியே போகுது பாத்தீங்களா. இது வந்து பித்ருக்கள்னு சொல்றோம். இந்த பித்ருக்களுக்கு நம்ம பண்ணக்கூடியதுல முதன்மையானது பாத்தீங்கன்னா அந்த அமாவாசை விரதங்க. இந்த அமாவாசை விரதம் வந்து ஆடி மாசம் வர்றது ரொம்ப ரொம்ப விசேஷங்க. அதாவது எப்படி சார்னா ஆடி அமாவாசை, புரட்டாசியில வரக்கூடிய அமாவாசை, தை மாசம் வரக்கூடிய அமாவாசை, இந்த அமாவாசை எல்லாமே ரொம்ப ரொம்ப விசேஷங்க. இதுல பாத்தீங்கன்னா இந்த ஆடி மாசம் பாத்தீங்கன்னா சூரியனோட நேர்கதியிலிருந்து மாறுவாருங்க. அதாவது இப்ப சூரியன் பாத்தீங்கன்னா வடகிழக்கு பகுதியில உதிச்சுக்கிட்டு இருப்பார். இப்ப ஆடி மாசத்து பிறகு பாத்தீங்கன்னா அவர் வந்து தென் கிழக்கு பகுதிக்கு மாறுவார். அதாவது வடக்கு திசையிலிருந்து தெற்கு திசைக்கு மாறாரு இல்லையா? இதை வந்து தட்சிணாயன புண்ணிய காலம்னு சொல்லுவாங்க. அப்படி இந்த சூரியன் வந்து மாறும்போது நமக்கு வந்து பாத்தீங்கன்னா உடல் நிலையிலையும் சரி, நம்ம இருக்கக்கூடிய சுற்றுப்புறமும் சரி, கிருமிகள் அதிகமா பரவுங்க. ஏன் அப்படி சொ பரவுதுன்னு பாத்தீங்கன்னா, அதாவது ஆத்மகாரகன் சொல்லக்கூடிய சூரியனும், ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு மாத்ருக்காரகன் சொல்லக்கூடிய சந்திர பகவான் ஒரே வீட்டுல அமர்றது பாத்தீங்கன்னா இந்த ஆடி மாசங்க. இந்த ஆடி மாசம் பாத்தீங்கன்னா சூரியனுக்கு சந்திரன் பகை வீடு. ஜோசியத்துல எடுத்து பார்க்கும்போது ஜாதகத்துல சூரியனுக்கு சந்திரன் பகை, பகை வீட்டுல போயிட்டு சூரியன் அங்க அமர்றாரு. சூரியன் நெருப்பு கிரகம், அமர இடம் பாத்தீங்கன்னா நீர் கிரகம். அங்க சந்திரன் நீர் காரகத்துவம், நீர்ல போயிட்டு அந்த சூரியன் இறங்குதுங்க. அதாவது இந்த சூரியனோட திசை மாற்றம் அங்க ஏற்படுதுங்க. தட்சிணாயன புண்ணிய காலத்தோட தொடக்கமான அந்த காலம் வந்து இந்த ஆடி மாசம். அப்போ உடலுக்கு அந்த ஆத்மகாரன் பாத்தீங்கன்னா உடல்ல ஆரோக்கியத்தை கொடுக்கக்கூடியவர். அதே மாதிரி இந்த உடல் வளர்ச்சிக்கும் மன வளர்ச்சிக்கும் முக்கியத்துவம் யாருன்னு பார்த்தா சந்திர பகவான் இல்லையா? இந்த சந்திர பகவான் நீர் கூட நெருப்பு வந்து இறங்கும் போது பாத்தீங்கன்னா சில பல நுண் உயிரிகள் அங்க வந்து பெருக்கம் அடையும் சொல்லக்கூடியது. இதுல வந்து பாத்தீங்கன்னா சூரியன் தன் பவரை இழக்கிறார் அந்த இடத்துல. அதே மாதிரி பாத்தீங்கன்னா எதிர் வீட்டுக்கு அமராரு இல்லையா? அதே மாதிரி இங்க வந்து பாத்தீங்கன்னா சந்திரோட அந்த தன்னோட ஆட்சி வீட்டுல இருப்பார். மாத்ருக்காரகன் சொல்லக்கூடிய சந்திரன் தன் ஆட்சி வீட்டுல கலக வீட்டுல அவர் உட்கார்ந்துருக்காரு. இவர் வந்து பாத்தீங்கன்னா தன் வீட்டுக்கு பன்னெண்டுல போய் வருவார்.
அதாவது சிம்மத்துக்கு பன்னெண்டாம் இடம் என்ன உங்களுக்கு கடகம், அங்க போயிட்டு அமர்றார். அதாவது இந்த சூரியன் பாத்தீங்கன்னா தன்னோட பகை வீட்டுல போயிட்டு அங்க போயிட்டு அமர்றாருங்க. அப்போ என்ன ஆகும்னா சில கிருமிகள்லாம் உற்பத்தி ஆகும். அப்ப அந்த கிருமியெல்லாம் நம்ம அவாய்ட் பண்ணணும். அந்த கிருமியால நம்ம மனிதருக்கு எந்த வித தொற்றுக்களும் வந்துடக்கூடாதுன்னு நம்ம என்ன பண்றோம், இங்க பாத்தீங்கன்னா வேப்பலை யூஸ் பண்றோம். வேப்பலைங்கிறது ஒன்னா நம்பர் கிருமி நாசினி. அந்த கிருமி நாசினி வேப்பலை யூஸ் பண்றோம். வீட்டை சுத்தி மஞ்சள் தண்ணி கரைச்சி ஊத்துறோம். பசு சாணமும் பசுவோட அந்த கோமயத்தை கலந்து வீடு ஃபுல்லா மொழுகுறோம். வாரத்து மூணு நாள் வெள்ளி செவ்வாய் ஞாயிறு சுத்தமாக மொழுகுறோம். இந்த சமயம் பார்த்தீங்கன்னா நான்வெஜ் சாப்பிடக்கூடாது, அம்பாளுக்கு விரதம் இருக்கணும், கூழ் நிறைய குடிக்கணும் நம்ம சொல்றோம். ஏன்னா நம்ம நான்வெஜ் சாப்பிடும்போது நம்ம உடம்புல வந்து கிருமி தொத்துக்கள் வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும் சொல்லிட்டு அவாய்ட் பண்ணுவாங்கங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த காலகட்டத்துல அம்பாள் வழிபாடு பண்ணணும், அம்பாளுக்கு விரதம் இருக்கணும், சாப்பாடு நம்ம கம்மியா சாப்பிடணும், அதே மாதிரி நம்ம டெய்லி குளிக்கணும். இந்த காலகட்டத்துல வீட்டை சுத்தி வந்து மஞ்சள் தண்ணி கரைச்சி ஊத்துனா கிருமி நாசினி இல்லையா அவங்களுக்கு, அப்ப கிருமிகள் பரவாது. ஏன்னா அந்த காலத்துல பாத்தீங்கன்னா இந்த அளவு டெக்னாலஜி கிடையாது இல்லையா? அப்பவே நம்மளோட மனிதர்கள் பாத்தீங்கன்னா எல்லாத்தையும் வகுத்து இருக்காங்க. எல்லாத்தையும் வகுத்து இந்த காலம் இதை பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த ஆடி மாசம் நம்ம வந்து ஏன் வீட்டுல நம்ம வந்து வேப்பலை வைக்கிறோம், ஏன் நம்ம சுத்தி வேப்பலை நிறைய சேர்த்துக்கிறோம், ஏன் நம்ம வந்து மஞ்சள் தண்ணி கரைச்சி இந்த இடத்துல ஊத்துறோங்கிறதுக்கான விளக்கம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்ப வாங்க இந்த பித்ருக்களுக்காக நம்ம கொடுக்கக்கூடிய அமாவாசை விரதம் எப்படின்னு பார்த்துருவோம். இந்த அமாவாசை விரதம் பாக்குறதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணா வீடியோஸ் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா உங்களோட விலை மதிப்பு இல்லாத அந்த பொண்ணை சப்ஸ்கிரைப் பண்ணி கிளிக் பண்ணுங்க, கூட பெல்லை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம வீடியோ ஒரு லைக் பண்ணுங்க, இது உங்க ஃப்ரெண்ட்ஸ் நண்பர்கள் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. நீங்க ஷேர் பண்ணும்போது அதுக்கான பிரதிபலன் உங்களுக்கு கண்டிப்பா வந்து கிடைக்குங்க. இப்ப வாங்க போயிட்டு இந்த பித்திருக்கு நம்ம செய்யக்கூடிய இந்த அமாவாசை என்னன்னு பார்த்து வருவோங்க. ரெண்டு சொல்லுவாங்க, இல்ல சிராத்தம் ஒண்ணு சொல்லுவாங்க, இன்னொன்னு வந்து தர்ப்பணம்னு சொல்லுவாங்க. சார் இந்த சிராத்தம்னா என்ன, தர்ப்பணம் என்ன சார் தெளிவா சொல்லுங்க. அதாவது ஒருவர் இறக்குறாருன்னா இந்த மரணிக்கிற தேதி வரக்கூடிய ஆண்டுகள்ல நம்ம அந்த மரணித்த தேதியில மரணித்த திதியில நம்ம கொடுக்கக்கூடியது பாத்தீங்கன்னா சிராத்தம் சொல்லுவாங்க. அந்த ஒரு ஆத்மாவானது பூலோகத்திலிருந்து எந்த திதியில பிரிந்து போகுதோ அதே திதி அதே மாதம் வரக்கூடிய அந்த நாளில் கொடுக்கக்கூடிய பேர் தான் சிராத்தனம். சரி, மற்றவை எல்லாத்துக்குமே பாத்தீங்கன்னா நம்ம சொல்றது வந்து பாத்தீங்கன்னா தர்ப்பணம், அமாவாசை தர்ப்பணம் தான் நம்ம கொடுக்க போறோம். அப்போ இந்த தர்ப்பணத்துக்கு நம்ம எப்படி சார் நம்ம பண்றது? அதாவது உங்க அப்பா அம்மா முன்னோர்கள் இறந்து போயிருக்காங்கன்னா அவங்களுக்கு நம்ம கொடுக்கக்கூடியது இந்த அமாவாசை மாதத்தோட அமாவாசையும் சரி ஆடி அமாவாசையும் சரி நம்ம கொடுக்கறது பாத்தீங்கன்னா வந்து இந்த தர்ப்பணம் தாங்க. இந்த அமாவாசை விரதத்துல சார் எனக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த அமாவாசை விரதம் எப்படி சார் வீட்டை இருக்கிறது, அது தெளிவா சொல்லுங்க சார், நிறைய பேர் கேக்குறீங்க, அதுக்கு நான் இப்ப சொல்றேன் பாருங்க. இப்ப அமாவாசை விரதம்னாவே இது வந்து ஆண்களுக்கான பதிவு தானே தவிர பெண்களுக்கு கிடையாது. ஏன் சார் இப்படி சொல்றேன்னா அமாவாசை விரதங்கள் தொண்ணூறு சதவீத பெண்கள் இருக்கக்கூடாது.
ரிமைனிங் பத்து சதவீதம் பெண்கள் நான் கடைசியில சொல்றேன், அதையும் கேட்டுக்கோங்க. இப்போ அமாவாசை விரதம்னா கணவர் இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்க. மனைவி என்ன பண்ணணும், கணவருக்கு சப்போர்ட் பண்ணலாம். காலையிலே எழுந்திருச்சு வீடு வாசலை சுத்தம் பண்ணி அதை சமைக்க ஆரம்பிக்கும் போது இங்க வந்து பாத்தீங்கன்னா கணவர் மட்டும்தான் விரதம். மைண்ட்ல வச்சுக்கோங்க, கணவருக்கு மட்டும்தான் அவங்க அப்பா அம்மாவுக்காகவும் முன்னோருக்காகவும் விரதம் இருக்க போறாரு. கணவர் வந்து காலையில உணவு அருந்த கூடாது, சுத்தபத்தமாய் இருக்கணும். சரி, மனைவிங்கிறவங்க வந்து பாத்தீங்கன்னா கணவருக்கு சமைச்சு கொடுக்குறோம் சார், நாங்களும் வந்து எங்க மாமனார் மாமியார் சாப்பிடாம இருக்கோம் சார்னா தப்பு, அப்படி இருக்கக்கூடாது. வெறும் வயிற்றோட போயிட்டு நீங்க அங்க போயிட்டு நம்ம விரதத்துக்கு சமைக்க கூடாது சார். நான் மாமனார் மாமியார் பண்றேன் சார்னாலும் நீங்க மனசளவுல இருங்க, தப்பு இல்லை, புரியுதா? ஆனா அன்றைய நாள்ல பழைய சாதங்கள் இருந்தா கண்டிப்பா சாப்பிடும். நீங்க வெறும் வயிற்றோட நீங்களும் விரதம் அனுசரிக்கிறீங்க போய் சமைச்சீங்கன்னா அது கணவருக்கு ஆகாது. அப்போ வீட்டுல மிச்சப்பட்ட சாதம் இருக்கும் பாத்தீங்களா, மிச்சப்பட்ட சாதத்தையோ இல்ல பழைய சாதத்தையோ நீங்க சாப்பிட்டுட்டு ரெகுலரா அவங்க அன்றாட வாழ்க்கையை சமைக்கிறது மூலம் சமையல் எச்சி படாம எச்சி தீட்டு படாம சுத்தபத்தமா சமை சமைச்சிட்டு, அதாவது சைவ சாப்பாடு உங்களுடைய கணவருடைய அப்பா அம்மா என்ன சாப்பாடு விரும்பி சாப்பிடுவாங்களோ அந்த சாப்பாடு நீங்க சமைக்கிறது ரொம்ப நல்லதுங்க. எடுத்து சமைச்சு வச்சுட்டு என்ன பண்ணணும்னா, நீங்க வந்து கால விரதத்தை முடிக்கும் போது, அதாவது நண்பகல் வேலையில என்ன பண்ணுங்க, நல்ல தீபம் ஏத்துங்க. உங்களோட முன்னோர்களை நினைங்க. யார் யார் இருக்காலும் முன்னோர் நினைச்சிட்டு அவங்களுக்காக என்ன பண்ணுங்கன்னா வந்து வீட்டுக்கு வெளியில வாங்க. வீட்டுக்கு வெளியில வந்து சுத்தமான தண்ணி எடுத்துக்கோங்க. கால் படாத இடத்துல அந்த தண்ணியும் ஒரு பிடிச்ச அப்படி எள்ளு எடுத்துக்கோங்க. நல்லா முழு முழு கருப்பா இருக்கணும், எள்ளா இருக்கணும். முழு கருப்பு நிற எள்ளா எடுத்துக்கிட்டு உங்க வீட்டுல கால் படாத இடமா வந்து அந்த தண்ணிய அது எள்ளு மேல ஊத்தி அப்படியே அந்த எள்ளு அப்படியே இறச்சி விடுங்க. சுத்தி அப்படியே இறச்சி விடுங்க. அப்படி இறைக்கும் போது என்ன நம்ம மனசுல நினைக்கணும்னா, தெய்வங்கள் நினைக்க வேண்டாம். உங்க அப்பா யாருக்காக இறைக்கிறோமோ, அப்பா தாத்தா முன்னோர்கள் எல்லாருக்கும் நினைச்சுக்கிட்டு நான் என்ன தப்பு பண்ணியிருந்தாலும் யாரா இருந்தாலும் இறங்க இருந்தாலும் எல்லாவற்றையும் மன்னித்து எங்களுக்கு நல்ல வாழ்க்கையை, நல்ல செல்வத்தையும், நல்ல பொருளாதாரத்தையும் கொடுத்து வாழ்க்கையில எங்களை உயர்வுபடுத்துங்க. எங்களுக்கு இருக்கக்கூடிய தோஷங்கள் எதுவும் இருந்தால் அந்த தோஷத்தோட கெடுபலன் எங்களுக்கு இல்லாம நீங்க பாத்துக்கோங்க. குடும்பத்தை நீங்க தான் செழிக்க வைக்கணும்னு சொல்லிட்டு அவங்க நினைச்சுக்கிட்டு, புரியுதா இல்லையா, என்ன பண்ணது, எள்ளும் தண்ணி இறங்க, புரியுதா? இந்த எள்ளும் தண்ணி நீங்க இறக்கணும் இந்த இடத்துல. இதுக்கான கதை நான் இப்ப அடுத்து சொல்றேன். எள்ளும் தண்ணி நம்ம இறக்கிறோமா, இறைச்சிட்டு என்ன பண்ணணும்னா வந்து வீட்டுக்குள்ள வந்து விளக்கு ஏற்றி வச்சு அவங்களுக்கு வந்து மூக்கையில போட்டு இலையில வந்து சாதம் சாம்பார் கூட்டு பொரியல்லாம் வச்சுட்டு வடை பாயசம் இன்னும் நல்ல விஷயம்தான். ஸோ இனிப்போட எடுத்து வச்சு அவங்களுக்கு அவங்கள வேண்டி அவங்க வர சொல்லி, புரியுதா, மனமாற அவங்ககிட்ட வேண்டி கீழே வந்து சாஷ்டாகமா ஆசீர்வாதம் வாங்கிட்டு என்ன பண்ணுங்க, அந்த சாதத்தை கொஞ்சம் கையில எடுங்க. சாதம் குழம்பு என்னென்ன வச்சு அத்தனைத்தையும் என்ன பண்ணுன்னா ஒரு சாம்பல் இவ்வளவு எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு மொட்டை மாடி பக்கம் போயிட்டு காகத்தை கூப்பிடுங்க. இந்த காகத்தை நல்லா கூப்பிடணும். வெட்கப்படுறதோ இல்ல பக்கத்து தப்பா நினைப்பான் என்ன, எய்த்தோட தப்பா நினைக்கவே கூடாது.
புரியுதா? என்ன பண்ணுங்க, காகத்தை கூப்பிட்டு இந்த சாதத்தை வச்சு காக்கான்னு கூட காகம் சாப்பிடுதான்னு பாருங்க. காகம் வரும். அது நம்ம என்ன பண்ணா டெய்லி காகம் சாதம் வச்சு வச்சு பழக்கிருந்தா உடனே வந்துடும். ஏன்னா இந்த நாள் பாத்தீங்கன்னா எல்லாரும் கூப்பிடும், நம்ம மட்டும் இல்லை, நம்ம மாதிரி எல்லாரும் கூப்பிடும் போது காக்கைகள் எல்லாம் பிஸி ஆகிறதுக்கு ஒரு சான்சஸ் இருக்கு. அதனால என்ன பண்ணுங்க, காகம் வரும், கொஞ்சம் காத்துருங்க, நல்லா கூட கண்டிப்பா காகம் வரும். வந்து சாதத்தை சாப்பிடும். சாப்பிட்ட பிறகு நீங்க வந்து விரதத்தை நீங்க வந்து என்ன பண்ணுங்க, போயிட்டு சாப்பிட்டு உங்க விரதத்தை முடிச்சுக்கோங்க. நீங்க அலுவலகம் போறீங்கன்னா என்ன பண்ணுங்க, டிஃபன் பாக்ஸ் எடுத்துக்கோங்க சாதத்தை. இதை நீங்க காலையிலேயே முடிச்சுட்டு நீங்க போறது நல்லது. புரியுதா சார்? நான் ஆபீஸ் போறேன் சார்னா காலையிலேயே எழுந்து நீங்க அரைச்சிட்டு காலையிலேயே அந்த விரதத்தை முடிச்சுட்டு நீங்க போறது நல்லதுங்க. அதே மாதிரி இரவு வந்து நம்ம வந்து இந்த விரதத்தை எப்படி சார் முடிக்கணும்னா, இரவு பாத்தீங்கன்னா ஆண்கள் வந்து ஒரு வேளை தான் சாப்பிடணும், மத்தியானம் மட்டும் தான் சாப்பிடணும் தவிர காலையிலும் இரவும் சாப்பிடக்கூடாது. இல்ல சார் இரவு நேரத்தால சாப்பிடாம தூக்கம் வராது சார், டிஃபன் மட்டும் சாப்பிடுங்க. இட்லி தோசை அந்த மாதிரி டிஃபன் மட்டும் சாப்பிடுங்க. அப்படி டிஃபன் சாப்பிடும் போது மனைவியும் வந்து நைட்டு பாத்தீங்கன்னா டிஃபன் மட்டும் சாப்பிட்டு வந்துடக்கூடாது. அவங்க வெறும் சாதம் சாப்பிட்டே ஆகணும் அந்த நாள்ல. இல்ல சார் எங்க சாப்பிட எனக்கு பிடிக்காது சார், டிஃபனே சார் டிஃபன் மட்டும் தான் சார் சாப்பிடணும், அந்த சாதமே பிடிக்காது சார்னா கூட ஒரு கைப்பிடி அளவாவது சாதம் நீங்க சாப்பிட்டு படுக்கணும். நீங்க சாப்பிடாம நீங்க வெறும் டிஃபன் மட்டும் சாப்பிட்டீங்கன்னா கணவனுக்கு கொஞ்சம் உடல் உபாதை கொடுக்கும், கணவருக்கு கொஞ்சம் ஆகாதுன்னு சொல்லக்கூடிய அமைப்பு இங்க ஜாதக ஐதீகத்துல இருக்குங்க. சரி, அதே மாதிரி இந்த அமாவாசை விரதம் வந்து நான் வந்து கிராண்டா பண்ணணும் சார்னா என்ன பண்ணுவாங்க சில பேரு, அந்த நேரம் வீட்டுக்கு வர வைப்பாங்க. வீட்டுக்கு வர வச்சு அண்ணன் தம்பி நாலு பேர் இருக்காங்கன்னா எல்லாம் ஒன்னா காசு போட்டு வீட்டுக்கு வர வச்சு ஹோமம் எழுப்பி நம்ம இங்க தர்ப்பணம் பண்ணுவோம். சரி, அது ஒண்ணு இருக்கு. பலர் என்ன பண்ணுவாங்கன்னா இந்த இதுல வந்து பாத்தீங்கன்னா நம்ம வீட்டுக்கு அருகில இருக்க அந்த குளக்கரை இருக்கு பாத்தீங்களா, குள அது எப்படின்னா நதிக்கரையோட இணைந்த சிவாலயங்கள், நதிக்கரையோட இணைந்த சிவாலயம் இருக்கு பாத்தீங்களா, அந்த சிவாலயத்துல அங்க போயிட்டு அங்க போயிட்டு தர்ப்பணம் கொடுப்பாங்கங்க. எப்படின்னா காலையிலேயே அங்க போயிடுவாங்க. காலையிலேயே அங்க போயிட்டு இது மாதிரிங்க என் முன்னோர்கள் நான் வந்திருக்கேன்னு சொல்லிட்டு என்ன பண்ணுன்னா அவங்களோட இதெல்லாம் நாமத்தெல்லாம் சொல்லிட்டு அங்க தர்ப்பணம் பண்ணிட்டு வீட்டுக்கு வந்து இந்த வழிபாடு பண்றது உண்டு. சிலர் என்ன பண்ணா வீட்டுக்கு அந்த வரவழை வரவழைத்து வீட்டுல வேள்வி எழுப்பி அங்க வந்து இந்த தர்ப்பணம் கொடுக்கறது இருக்கு. உங்களோட சௌகரியத்தை பொறுத்து எது உங்களுக்கு வந்து ஏதுவாக இருக்கோ அதை செஞ்சுக்கோங்க. சிவாலயம் சென்றோம், அந்த நதிக்கரையில இருக்கு பாத்தீங்களா, அங்கேயும் சென்று போகலாம். நதிக்கரையில அமைஞ்ச சிவாலயம் எது எதுவா இருந்தாலும் சரி, புரியுதா? அங்க சிவாலயத்தை தர்ப்பணம் யார் பண்றாங்களோ அங்க போய் கொடுத்து நீங்க பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி பாத்தீங்கன்னா வீட்டை வச்சு பண்றது அதை விட நல்லது. இந்த ஆடி அமாவாசை பாத்தீங்கன்னா பெண்கள் சொல்றாங்க, சார் நாங்க இருக்கலாமான்னா, பெண்கள் இந்த அமாவாசை இருக்கக்கூடாதுங்க. ஏன்னா கணவன் இருக்கிற பெண்கள் இந்த அமாவாசை இருக்கக்கூடாது. சார் எனக்கு வந்து பாத்தீங்கன்னா அம்மா இல்ல அப்பா இல்ல, புரியுதுங்களா? கணவர் இருக்காருன்னா அப்புறம் எப்படி சார் நான் இந்த அமாவாசை மேற்கொள்றதுன்னா, அன்றைய நாள்ல என்ன பண்ணுங்க, ஒரு சிவாலயத்துக்கு போங்க. சிவாலயத்துக்கு போயிட்டு உங்க தாய் தந்தையை நினைச்சுக்கிட்டு சிவனுக்கு ஒரு நெய் விளக்கு போட்டுட்டு வாங்க, அது போதும். இல்லைன்னா உங்க பேர் நாம சொல்ல அர்ச்சனை பண்ணிக்கோங்க. பண்ணிட்டு என்ன பண்ணுங்க, சிவன் பேருக்கு அர்ச்சனை பண்ண இன்னும் உத்தமம் உங்களுக்கு. நெய் விளக்கு போட்டுட்டு வீட்டுக்கு வாங்க, இது மட்டும் போதும் பெண்களை பொறுத்த வரைக்கும். இல்ல சார் கணவனை இழந்த பெண்கள் இருக்காங்கன்னா அவங்க செய்யலாம். அப்பா இல்ல அம்மா இல்ல கணவனை இழந்த பெண்கள், மறுமணம் ஆகாத பெண்கள் தன் கணவனுக்கு செய்யலாம். குழந்தைகளும் இல்லைன்னா அவங்க செஞ்சுதானே ஆகணும், அவங்க பண்ணலாம், தப்பு இல்லை. சில குழந்தைகளுக்கு பாத்தீங்கன்னா அப்பா அம்மா இல்ல முன்னோர்கள் இல்லைன்னா அந்த குழந்தை உட்கார்ந்து அங்க செய்ய வேண்டிய பொறுப்பு குழந்தைக்கு வரும். அப்படி குழந்தையும் இல்ல யாரும் இல்லாத பட்சத்துல அந்த பெண்கள் தன் கணவருக்கும் தம் முன்னோர்களுக்கும் செய்யலாமே தவிர ஏனைய பெண்கள், கணவன் உள்ள பெண்கள் இந்த அமாவாசை விரதம் செய்யக்கூடாது. இது வந்து பாத்தீங்கன்னா ஜோதிட ஐதீகத்துல சொல்லக்கூடிய பெண்களுக்கு இந்த அமாவாசை விரதம் ஆல்மோஸ்ட் பொருந்தாது. யாரும் இல்லாத பெண்கள் மட்டுமே பண்ணக்கூடியது இந்த அமாவாசை விரதங்க. இந்த அமாவாசை நாள் அன்னைக்கு பாத்தீங்கன்னா ஆண்கள் வந்து மிக முக்கியமா பண்ண வேண்டியது பாத்தீங்கன்னா எள்ளும் தண்ணி கம்பல்சரி இறைச்சியே ஆகணுங்க. ஏன் சார் இந்த எள்ளும் தண்ணி நம்ம இறைக்கிறோம்? இந்த எள்ளு தண்ணிங்கிறது பாத்தீங்கன்னா பித்ரு லோகத்துல, அதாவது வந்து யமலோகத்துல இருக்கக்கூடிய ஆன்மா அது வந்து பாவம் பண்ணுச்சோ இல்ல புண்ணியம் பண்ணுச்சோ எப்படி இருக்கும்னு யாருக்குமே தெரியாது. புரியுதா? அப்படி இருக்கும்போது நம்ம இறைக்கக்கூடிய எள்ளும் தண்ணிங்கிறது அந்த ஆத்மா செஞ்ச பாவத்தை குறைக்கிறதோட நம்மளோட சந்ததியினருக்கு நன்மை பலிக்குங்க. நம்ம சந்ததியினர் யார்? நம்ம புள்ள, நம்மளோட பேர பிள்ளைங்களுக்கு நம்ம செய்யக்கூடிய இந்த அமாவாசை விரதங்கிறது முழு பலன் அப்படியே கொடுக்கும். அவர்களுக்கு வாழ்க்கையில முன்னேற்றத்தை கொடுக்கும், அவர்களுக்கு நல்ல வாழ்க்கை துணை, அவர்களுக்கு பொருளாதாரத்துல அவர்கள் முன்னேறது, இது எல்லாத்தையும் நமக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த அமாவாசை விரதம் எடுத்து கொடுக்குங்க. அடுத்து இன்னொரு கேள்வி வரும், சார் எனக்கு வந்து சார் எங்க முன்னோர்கள் இறந்த திதியும் தெரியாது சார், இறந்த நாளும் தெரியாது சார் எனக்குன்னா. அது மாதிரி நீங்க இருக்கவங்களுக்கு பாத்தீங்கன்னா இந்த ஆடி அமாவாசையில நீங்க தர்ப்பணம் பண்ணலாங்க. சார் என் முன்னோர்கள் யாருன்னு எனக்கு தெரியல சார், ஏதோ ஒரு ரீசன் சார், எனக்கு வந்து அவங்க திதி தெரியாது சார், எனக்கு பேர் மட்டும் தான் சார் தெரியும், பாதி பேருக்கு பேரும் தெரியும் என்ன திதின்னு தெரியாது சார். அப்படி இருக்கவங்களுக்கு இந்த ஆடி அமாவாசை நீங்க அவங்களுக்கு வந்து தர்ப்பணம் பண்ணலாங்க. இந்த ஆடி அமாவாசை அன்னைக்கு ஆற்றங்கரையிலேயோ குளக்கரையிலேயோ அமர்ந்து சிவாலயத்தை தர்ப்பணம் பண்ணுவாங்க. அந்த நாள் அவர்கள்ட்ட போயிட்டு உண்மை உண்மையை சொல்லி நீங்க வந்து அங்க தர்ப்பணம் கொடுத்துக்கலாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா அவ்வளவு பெரிய வரப்பிரசாதமா இறைவன் அருள் இது பாத்தீங்கன்னா இந்த ஆடி மாசோட அமாவாசை. இந்த ஆடி மாசம் அமாவாசை தான் மகாபாரத்து கிருஷ்ண பரமாத்மா வந்து தர்ப்பணம் கொடுத்தாருன்னு சொல்லக்கூடிய அமைப்பு இங்கதான். அதே மாதிரி இந்த ஆடி பட்டம் தேடி விதைன்னு சொல்லுவாங்க.
இந்த ஆடி மாசத்துக்கு அவ்வளோ மகிமை. அதே மாதிரி பருவமழையும் பாத்தீங்கன்னா வடகிழக்கு பருவமழை முடிஞ்சு தென்கிழக்கு பருவமழை நமக்கு தொடங்குற காலமும் பாத்தீங்கன்னா இந்த ஆடி மாசம் தான். அதே மாதிரி சூரியனோட திசை மாறுறதும் இந்த ஆடி மாசத்துல தான். அப்படிப்பட்ட மிக மிக மகத்துவம் வாய்ந்த இந்த ஆடி மாச புகழை உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. அதே மாதிரி உங்களுக்கு நம்ம எஸ்கே அஸ்ட்ராலஜி கன்சல்டன்சி வேணும் எப்படி அப்படின்னா ஸ்கிரீன்ல நம்பர் கொடுத்துருக்கேன். இப்போ நம்மளை கான்டாக்ட் பண்ணி கன்சல்டன்சி வாங்கிக்கோங்க. நான் உங்களை வேறு கால் சந்திக்க நான் உங்களுக்கு காத்திருக்கிறேன். நன்றி, வணக்கம்.